ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ஷீலா மீன் தான் வாங்கியிருக்கேன். ஸோ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரீஃபண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது கூட கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வடகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து அது பொரிஞ்சதும் நம்ம உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்குள்ளே இது வதங்குறதுக்குள்ளே நம்ம தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் ஒரு 2லேருந்து 3 தக்காளி வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம். நம்மளோட சின்ன வெங்காயம் வந்து வதங்கிட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்க்கும் போது குழம்போட திக்னஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால தான் அரைச்சி சேர்க்கறது. இதை நல்லா கலந்து கலந்து விட்டுக்கோங்க லோ ஃப்ளேம்லேயே. இப்போ இந்த சமயத்தில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு காரப்பொடி சேர்த்துக்கோங்க. அதாவது குழம்பு மிளகாய் தூள் தான் சொல்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த லைட்டாக அந்த பச்சை வாடை போகணும். ஒரு அரைலேருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நான் தக்காளி அரைச்சேன் இல்லைங்களா, அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், லைட்டாக வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இன்னும் தேவையான அளவு தண்ணி சேர்க்கல. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நம்ம நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இது கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சல் தான் ஊற்றிக்க போகிறோம். கொஞ்சமாக வந்து புளி கரைச்சலை ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கலந்து விட்டோன்னா எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதி வர சமயத்தில் நம்ம ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி நறுக்கி போட்டுக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது நல்லா வந்து கொதித்து குழம்பு சுண்டி வரட்டும். நான் வந்து ஷீலா மீனை வந்து க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
குழம்பு வந்து கொஞ்சமாக சுண்டின பிறகு நம்ம மீன் சேர்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து மீன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்து லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டா நம்மளுடைய மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக வந்து மீன் குழம்பு யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது கொதி வரட்டும். பாருங்கள், நம்மளுடைய மீன் குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணால் கொஞ்சமாக நீங்கள் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். மீன் குழம்பு 2 நாள் 3 நாள் சாப்பிட்றதுனால நிறைய பேர் வந்து கொத்தமல்லி சேர்க்க மாட்டாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.